வெச்ச நீ গার্লフレண்ட் வேற வெச்சங்க. ஹ்ம். ஏยப்பா. வேற வெச்சீ. வேற வெச்சங்கடா. ஏยப்பா அதுக்கு திரதி. ஏยப்பா. வேற வெச்சங்கடா. வேற வெச்சீ. ஓரோ ஓரோ வேற வெச்சீ ஃப்ரண்ட் எங்க? ஏய் ஓவரவுண்ட் வந்து తెలుస్తான் இந்த வீட்டி. கదా? ஹ்ம். ஓரோ நீ என்ன எப்படின்னா பூசிந்தா அடது சூசம் பூசினார் கீத அப்படின் போயி போதும் ரெண்டு மூணு சிங்கண்டா நீ சிங்கம் சிங்கவாதான் வருது அவன் புலி ஆ அவன் அலைஞ்சான் சித்த புலி வெட்டி வெள்ளச்சி ஒரு ஒரு டான்ஸ்காரி